பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. யோபு புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 10, இறை வார்த்தை 1. என் உள்ளம் என் வாழ்வை அருவருக்கிறது, என் ஆற்றாமையை தாராளமாய் கொட்டி தீர்ப்பேன், உள்ளத்தின் கசப்பினை நான் உரைத்திடுவேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்க இந்த நாளும் ஒரு புதிய நாளை ஆசீர்வதித்து கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இரவு நேரத்திலே நீர் விழித்திருந்து எங்களை சுற்றிலும் வேலியடைத்து பாதுகாத்ததற்காக உமக்கு நன்றி சுவாமி. நீர் எங்களை பாதுகாத்தபடியினால் இந்த அதிகாலையிலே எழுந்து உமது திரு சமூகத்தில் அமர்ந்து உம்மை நோக்கி இருந்து நாங்கள் பேசிக்கொண்டு இருக்க முடிகிறது சுவாமி. ஆண்டவரே, கடந்த நாட்களிலே நாங்கள் உம்மை நோக்கி ஜெபித்த பொழுது நீர் எங்களை ஆசீர்வதித்திருக்கின்றீர், வேலை வாய்ப்பை கொடுத்திருக்கின்றீர், தொழிலிலே முன்னேற்றத்தை கொடுத்திருக்கின்றீர், பாவ பழக்க வழக்கங்களில் இருந்து விடுதலை கொடுத்திருக்கின்றீர், குற்ற பழிகளை எங்கள் உள்ளத்தில் இருந்தும் எங்களுடைய உடலில் இருந்தும் எடுத்து மாற்றி இருக்கின்றீர், எங்களுடைய கண்ணீரை துடைத்து இருக்கின்றீர், எங்களோடு நீர் முகமுகமாக பேசி உமது வார்த்தைகளை கொடுத்து எங்களை திடப்படுத்தி இருக்கின்றீர். தற்கொலை எண்ணத்தோடு இருந்த பிள்ளைகளுக்கு ஆறுதலான வார்த்தைகளை கொடுத்து நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து அவர்கள் மனதை மாற்றிய பொழுது அவர்களுக்கு நிறை வாழ்வை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருந்த பிள்ளைகள் ஆண்டவரே எங்களோடு இணைந்து ஜெபித்த பொழுது நீர் அவர்களுடைய உடலில் இருந்து கேன்சர் கிருமியை எடுத்து மாற்றியதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தகப்பனே, நுரையீரல் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு மூச்சு விடுவதற்கு கஷ்டத்தோடு இருந்த ஒரு நபரை சந்தித்து ஒரு அற்புதத்தை செய்து ஒரு சாட்சியாக நிறுத்தி இருப்பதற்காக உம்மை ஆராதிக்கின்றேமே, போற்றுகின்றேன் சுவாமி. தகப்பனே, இந்த நேரத்திலும் கூட மூட்டு வலியினால் பாதிக்கப்பட்டு இருந்த ஒரு சகோதரனை நீர் ஆசீர்வதித்து தொட்டு குணமாக்கி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நீர் செய்து கொண்டு இருக்கக்கூடிய அற்புதங்களை சொல்லி ஜெபிக்க வேண்டுமே என்றால் இந்த உலகம் இருக்கும் வரை உயிரோடு இருக்க வேண்டும் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கின்றீர், ஒவ்வொருவரையும் பலப்படுத்துகின்றீர். உம்மை நம்பி வரக்கூடிய பிள்ளைகளை கைவிடாதபடி நீர் அவர்களுக்கு உள்ளத்திலே தைரியத்தையும் பலத்தையும் கொடுத்து ஆசீர்வதிக்கின்றீர். இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, யார் யாரெல்லாம் விபச்சார பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் மது போதைக்கு அடிமையாகி இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் என்னிடம் பணம் இருக்கின்றது, பொருள் இருக்கின்றது, சொத்து இருக்கின்றது, நான் இதை வைத்து மிகவும் சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு உண்டு கழித்து என்னுடைய மனம் போன வாழ்க்கையில் வாழ்ந்து இந்த உலகத்தை விட்டு கடந்து செல்வேன் என்று சொல்லி பெருமை அடித்துக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுத்து செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் அவர்கள் செய்வதும் நினைப்பதும் பாவம் என்பதை நீர் அவர்களுக்கு உணர வைக்க வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் ஆண்டவரே. யார் யாரெல்லாம் இயேசுவே நான் பாவம் செய்து விட்டேன், நான் மற்றவர்களை ஏமாற்றி விட்டேன், நான் கொலை செய்து விட்டேன், என்னுடைய வாழ்க்கையை நான் தொலைத்து விட்டேன் என்று சொல்லி உமது கல்வாரி சிலுவையை பார்த்து உம்மை நோக்கி கண்ணீரோடு ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. கர்ப்பத்தில் பிள்ளைகளை கல்லறையாய் மாற்றிய தாய்மார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அதற்கு உதவி செய்த மருத்துவர்களையும் மருத்துவச்சிகளையும் தாய் தகப்பனையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உமது கல்வாரி ரத்தம் இவர்கள் மீது ஊற்றப்படுவதாக, பாவத்தை அறிக்கையிடக்கூடிய பிள்ளைகள் மீது ஊற்றப்படுவதாக, உமது பரிசுத்த ரத்தம் இவர்களை கழுவுவதாக, உமது மாசு மறுவற்ற ரத்தம் இவர்களை கழுவி சுத்திகரித்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உமது இரத்தத்தினால் கழுவும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் இரக்கம் பெறுவார்கள், உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் தூய்மையாக்கப்படுவார்கள். மத்தேயு நற்செய்தி 11வது அதிகாரம் 29வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நான் கனிவும் மன தாழ்மையும் உடையவன், ஆகவே என் நுகத்தை உங்கள் மீது ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் உள்ளத்திற்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று வாக்கு கொடுத்தீரே. ஆம் தகப்பனே, கனிவும் மன தாழ்மையும் உடையக்கூடிய தெய்வம் நீர் அல்லவா ஆண்டவரே. எங்களுடைய நுகத்தை அனைத்தையும் நீர் முறித்து இதோ இந்த நேரத்திலே எங்களுக்கு ஒரு விடுதலையை கொடுத்திருக்கக்கூடிய அன்பு நேசர் அல்லவா, எங்களோடு வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய இம்மானுவேலின் தெய்வம் அல்லவா ஆண்டவரே. நீரே இரக்கம் நிறைந்த தெய்வம் இந்த உலகத்தில். நீரே எங்களுக்கு தாயும் தகப்பனுமாக இருந்து எங்களை கழுவி சுத்திகரித்து மீண்டும் உமது மகனாக மகளாக எங்களை மாற்றி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட தன்னுடைய தாய் தகப்பனை மதிக்காதபடி, தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியாதபடி, தன்னுடைய தாய் தகப்பனை முதியோர் இல்லங்களில் விட்டுவிட்டு வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய மகன்மார்கள் உண்டு, மகள்மார்கள் உண்டு, மருமகள்மார்கள் உண்டு, மாமியார்மார்களும் உண்டு. தகப்பனே, ஒவ்வொருவரையும் அது கல்வாரி சிலுவையில் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒரு நாள் இவர்களுக்கும் இதே போல் பிரச்சனை வரும் என்பதை உணர்ந்து கொண்டு மனம் மாறி தன்னுடைய தாய் தகப்பனுக்கு பணிவிடை செய்து முதிர்ந்த வயதில் கைவிட்டு விடாதபடி வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ரூபா ரிலாபா சிலாபா டுராலாமா ஹலாபா ஷராபா துராலாமா. இயேசுவே, ஒரு பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் பலப்படுத்தி ஆண்டவரே நீர் வழி நடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதோ இந்த நேரத்திலே அநேக பிள்ளைகள் உடைந்த உள்ளத்தோடு உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். என்னுடைய மகனுடைய வாழ்க்கையில் ஒரு விடுதலை கிடைக்காதாம்? என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு விடுதலை கிடைத்து திருந்த மாட்டார்களாம்? போதை வஸ்துகளில் இருந்து விடுதலை பெற மாட்டார்களாம்? மனம் மாறி எங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்களா என்று சொல்லி கண்ணீரோடும் வேதனையோடும் தவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய தாய்மார்களும் தந்தைமார்களும் உண்டு. தன்னுடைய பிள்ளைகளுடைய ஆசீர்வாதத்திற்காக ஜெபித்துக் கொண்டு இருக்கிறவர்களும் உண்டு. திரு பாடல்கள் 34:18 சொல்லப்பட்டு இருக்கின்றது, உடைந்த உள்ளத்தாருக்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார், நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகின்றார் என்கின்ற வார்த்தை விசுவசிக்கிறோம் சுவாமி. ஆம் தகப்பனே, உமது வார்த்தையின்படியே ஜெபிக்கின்றோம். யார் யாரெல்லாம் உடைந்து போய்மை தேடி வந்திருக்கிறார்களோ, நைந்த நெஞ்சத்தோடு வந்திருக்கிறார்களோ, அவர்களை நீர் காப்பாற்றுவீராக. அவர்கள் தவறான முடிவு எடுத்து விடாதபடி என் ஆண்டவரை நோக்கி இருக்கவும், என் ஆண்டவருடைய வார்த்தைகளை வாசித்து தங்களுடைய மனதை மாற்றிக்கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, யோபு உமது திரு சமூகத்திலே அமர்ந்து எல்லாவற்றையும் கொட்டி தீர்த்ததை போல எங்களுடைய உள்ளத்தின் கசப்புகள் எல்லாவற்றையும் இதோ உமது திரு சமூகத்தில் கொட்டி தீர்த்திருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு தகப்பனே. நீர் கசப்பை மாற்றி மருதமாக இனிப்பாக கடந்து வர வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. யாரும் தங்களுக்குடைய வாழ்க்கையை அருவருத்து விடாதபடி ஆண்டவரே தங்களுடைய ஆற்றாமையை உமது கரங்களில் ஒப்பு கொடுத்து வாழக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். குடல் சம்பந்தமான நோயை ஒப்புக் கொடுக்கின்றேன். நுரையீரல் சம்பந்தமான நோயையும் ஆண்டவரே கல்லீரல் சம்பந்தமான நோயையும் கிட்னி சம்பந்தமான நோயையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். யார் யாரெல்லாம் தங்களை இந்த நேரத்தில் அறுவை சிகிச்சைக்காக தயாரித்துக் கொண்டு இருக்கிறார்கள் அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களிடம் இருக்கக்கூடிய பயத்தின் ஆவியை எடுத்து மாற்றிடுவீராக. மருத்துவர் வழியாக அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திடுவீராக. நடக்க முடியாதபடி கஷ்டத்தோடும் வேதனையோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. அவர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. அவர்களை ஆசீர்வதியும், அவர்களை பலப்படுத்தும். தாவீதோடு கூட இருந்தது போல் உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளோடு கூட இருந்து அவர்களுக்கு இளைப்பாறுதல் தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். விபத்தினால் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இயற்கையாக மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, இரக்கத்தின் அரசியே, எங்களை பாதுகாத்து கொண்டு இருக்கக்கூடிய உத்திரிக்க அன்னையே, ஜெபமாலை அன்னையே, தாவீதின் குல கொழுந்தே, இந்த நேரத்திலே எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து நிலை வாழ்வை நோக்கி வழிநடத்துவாராக. ஆமீன்.